ஞானானந்தமயம் தேவ நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீலக்ஷ்மி ஐகிரிவா உபாஸ்மகே. வீடு யோகம் சொல்லுவாள். வீடு யோகம் எல்லாருக்கும் வர்றதில்லை, சில பேருக்கு வருது, சில பேருக்கு வர்றதில்லை. நான் பார்த்துருக்கேன், எனக்கு பெரிய பெரிய பணக்காரங்க கூட அவங்க பேரில் வீடு வர்றதில்லை, ஒய்ஃப் பேரில், யார் பேரில், பையன் பேரில் அப்படி தான் வருது, தனியாக வர்றதில்லை. ஸோ அந்த வீடு யோகம் எப்படி வரணும்னா, லக்னாதிபதி உபயராசியில் இருந்தால் கட்டாயம் வீடு வரும். அது எங்கே இருந்தாலும் வரும், எந்த ஏஜ்லேயும் வரும், அது வரும். நார்மலாக லக்னாதிபதிக்கு உபயராசியில் இல்லைன்னா மற்ற வீடுகள் வரும், ஆனால் அது நிற்காது, போகும். திருப்பி இன்னொரு வீடு வாங்குவோம், அங்கேருந்து அங்கே விடுவோம், அங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுவோம், அது மாதிரி ஜென்ரலாக வருது. ஸோ வீடு வாங்கும்போது நம்ம என்னென்ன திங்ஸு பார்க்கணும், ஃபஸ்ட்டு திங்ஸ் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து வீடு வந்து சென்டராக வருதா, நடுவில் வருதான்னு. கார்னரில் வீடு வரும் சில பேருக்கு. கார்னரில் வீடு வரணும்னா சவுத்து, அதாவது தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, இந்த வடகிழக்கு, சாரி வட வடக்கு, வடமேற்கு பிரச்சனை கிடையாது, மேற்கு இந்த தசை, அதாவது தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, இது மூணு திசையில் வந்து வீடுகள் வந்ததுன்னா அவங்க வந்து லைஃப்பில் முன்னுக்கு வர்றது கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து இது பண்ணுறது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும். வடக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, இது மூணு திசையில் வீடுகள் அமையும் போது நல்லாவே இருக்குது. கிழக்கு வாசல், வடக்கு வாசல், வடகிழக்கு வாசல் இதெல்லாமே நல்லாயிருக்கும். தெற்கு வாசலில் நல்லா இல்லையான்னு நீங்கள் சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகிறதில்ல. vasthu பிரகாரம் வாஸ்துல சில ஆல்ட்ரேஷன்ஸு கால்குலேஷன் போடுவோம். அது போடும்போது சவுத்து வீடு வந்து கொஞ்சம் பாதிப்படும். அதே மாதிரி தெருக்குத்து, தெருக்குத்து வந்து தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, இந்த மூணு திசையில் தெருக்குத்து வந்தோன்னா அது கொஞ்சம் பிரச்சனைகள் நிறைய கொடுக்கும். ஆனால் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு இந்த திசையில் வந்து தெருக்குத்து வந்ததுன்னா அதில் வந்து பிள்ளையார் வச்சு பூஜைகள் பண்ணி அதை கிளியர் பண்ணலாம். ஸோ இந்த அதாவது எப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து தென்மேற்கு சென்டர் பண்ணணும், இந்த பக்கம் வடகிழக்கு சென்டர் பண்ணணும், நடுவில் ஒரு நடுவில் ஒரு கோடு போடணும். கோடு போடுறது எப்படின்னா தென்கிழக்கு வடமேற்கு கோடு போட்டுனா அந்த பக்கம் இருக்கிற இடம் எல்லாமே அந்தளவுக்கு நெகட்டிவாக இருக்கும், இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அதால் தென்மேற்கு திசை வந்து ஹைட்டாக இருக்கணும், வடமேற்கு வடகிழக்கு திசை வந்து டவுனாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வீட்டினுடைய பாதிப்புகள் அந்த திங்ஸு நிறைய வரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வீடு பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பார்க்கணும். ஓரளவுக்கு தான் கிடைக்கும், உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்காது. கிடைக்கிறத வச்சு நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஃப்ளாட் வாங்கும்போது ஃப்ளாட் வந்து ஸ்கொயராக இருந்ததுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரெண்டாவது ரெக்டாங்குலர். ரெக்டாங்குலர்னால் செவ்வகம். செவ்வகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப பெரிய லெவலுக்குள்ள ரீச் ஆகாது, இது வரும். ஸோ அது பண்ணும். அது இல்லாமல் செவ்வகம் இல்லாமல் நீங்கள் வந்து ட்ரெபீசியம் மாதிரி ஒரு பக்கம் நீளம் அகலம், ஒரு பக்கம் நீளம் கம்மி, ஒரு பக்கம் நீளம் இது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த திசையில் அமைதோ அந்த திசையில் ப்ராப்ளங்கள் வரும். இப்போ வந்து தெற்கு திசை, தென்மேற்கு திசை, மேற்கு திசை, இதில் வந்து லென்த் அதிகமாக இருந்தால் மேற்கு திசை இதில் வந்து லென்த்து அதிகமாக இருந்தால் பிரச்சனைகள் வரும். ஆனால் வடக்கு திசை, கிழக்கு திசை, வடகிழக்கு திசை இது மூணு லென்த் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஸோ இந்த மாதிரி வந்து வராதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த வடக்கு தெற்கு இது பார்க்கணும். வடக்கு வந்து ஆண்களையும் தெற்கு வந்து பெண்களையும் குறிக்கக்கூடிய ஒரு திசை. தெற்கு பாதிக்கப்பட்டதுன்னா பெண்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். வடக்கு பாதிக்கப்பட்டதுன்னா ஆண்களுக்கு பிரச்சனைகள். ஆண்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா வருமானம் சம்பந்தமானது, உடல்நலக் கோளாறுகள் ஏற்படும். பெண்களுக்கு உடல்நலக் கோளாறுகள் டிசிப்ளினும் வரும். டிசிப்ளினும் ஒழுங்கு நடவடிக்கையிலும் தெற்கில் வந்துடும். அதுவும் நீங்கள் பார்க்கணும். தெற்கு திசையில் தென்மேற்கு திசையும் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வடக்கு தெற்கு லென்த்தாக இருந்ததுன்னா அவங்க வீட்டில் வந்து பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். வடக்கு திசை வடக்கு தெற்கு நீளவாட்டில் அதிகமாக இருந்தால் பெண்களுடைய பா பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். கிழக்கு மேற்கு ஆதிக்க பெருசாக லென்த்தாக இருந்ததுன்னா அதில் வந்து உங்களுக்கு ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி திங்ஸும் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து பார்க்கும்போது வீ நிலம் பார்க்கும்போது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து தான் பண்ணணும். நிலம் பார்க்கும்போது தெருக்குத்து ட்ரப்பீசியம் அந்த மாதிரி அன்ஈவனாக வந்து வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதில்லை. அது வந்து ஒரு பிரச்சனைனா இன்னொரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி விடும். ஸோ அது உங்களுக்கு என்றைக்குமே பிரச்சனைகள் சம்மந்தப்பட்டது. ஈவனாக இருக்கிறது ரெக்டாங்குலர் ஓகே, வர செவ்வகமும் கூட உங்களுக்கு அந்தளவுக்கு பிரச்சனை கொடுக்காது. ஒன்று ஆண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பெண்களுடைய ஆதிக்கமாக இருக்கும். அதுதான் இந்த ஸ்கொயரில் இந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. ஸ்கொயர் தான் is a best things. இல்லை நீங்கள் வீடு கட்டும்பொழுது கூட ஸ்கொயராக தான் கட்டணும். நீங்கள் சில நிறைய பேர் வந்து செவ்வகமாக கட்டுவாங்க, ஒரு பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் இது பண்ணுவாங்க. தென்மேற்கு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா பிரச்சனைகள் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் வரும். பட் வடகிழக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ணாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இது நல்லாயிருக்கும், அந்த இடம் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ இந்த தென்மேற்கு வடகிழக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் பண்ணணும். அதே மாதிரி இந்த எக்ஸ்டென்ஷன்ஸு அந்த திங்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப இதாக இருக்கணும். அதே மாதிரி இந்த கட்டு வருது இல்லையா, சில பேர் வந்து ஒரு பக்கம் கட் பண்ணுவாங்க அந்த இடத்த. அதில் வந்து தென்மேற்கு கட் பண்ணாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், பணம் வந்து காலியாகிட்டே இருக்கும், பணம் நிற்கவே நிற்காது. அது ஒரு தென்மேற்கில் வந்து உங்களுக்கு கிணறு இருந்தாலோ நீர்நிலை தோ அடிமை கீழ்மட்ட மேல் தொட்டி இருக்கலாம், ஆனால் கீழ் தொட்டி இருக்கக்கூடாது. கீழ்மட்டம் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஸோ தென்மேற்கில் அது ரொம்ப முக்கியமானது. வடகிழக்கில் ரொம்ப நார்மலாக வந்து உங்களுக்கு வடகிழக்கில் டவுனாக இருக்கிறது பெஸ்ட்டு. வடகிழக்கு ஹைட்டு தூக்கிச்சுன்னா ஆண்களுக்கு வருமானம் குறையும். வடகிழக்கு டவுனில் இருந்ததுன்னா ஆண்களுக்கு வருமானங்கள் அதிகமாக இருக்கும். வடக்கு கிழக்கு வடக்கு வடக்கு கிழக்கு வடகிழக்கு இது மூணும் வந்து ஒரு டைரக்ஷன்ஸு. தெற்கு தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, இது மூணு ஒரு ஒரு காம்பைன், இது ஒரு காம்பைன். இந்த ரெண்டு காம்பைனும் பார்த்துட்டு நீங்கள் தான் பண்ணணும். அதில் தான் மெயினாக வந்து உங்களுக்கு எல்லாத்தையும். ஸோ வந்து அதே மாதிரி கிச்சன் வந்து அக்னி மூலையில் தான் வைக்கணும். நீங்கள் வேறு எந்த மூலையில் வச்சினாலும் ப்ராப்ளங்கள் பிரச்சனைகள் அதிகமாக வரத்தான் செய்யும். அது ஒன்றுமே பண்ண முடியாது. சில பேர் வாயு மூலை இடம் இல்லைன்னு சொல்லிட்டு வாயு மூலை வைப்பாங்க. வாயு மூலை வைக்கலாம், அதனால் பட் ஹெல்த்து கான்செப்ட்டு ப்ராப்ளங்கள் நிறைய வரும். அக்னி மூலை பாதிக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு ஏதாவது வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை வந்து சால்வே ஆகாது. உங்களுக்கு ஒரு ஹெல்த்து ப்ராப்ளமோ இல்லை ஃபேமிலி ப்ராப்ளமோ ஏதோ இருந்ததுன்னா சால்வே ஆகாது. இது வந்து அக்னி மூலை வந்து நல்லா இருந்ததுன்னா இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு சால்வ் ஆகிடும். அதுவும் பார்க்கணும் மெயினாக. அக்னி மூலை மெயினு. பெட்ரூம் வந்து தென்மேற்கில் பெட்ரூம் இருந்தால் ஓகே. தென்மேற்கில் பெட்ரூம் இருந்தால் நல்லது, தூக்கம் நல்லா வரும். தெற்கே பார்த்து தலை வச்சு படுக்கணும். அது வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும். வடக்கே பார்த்து தலை வச்சு படுக்கக்கூடாது. அது ஒரு கான்செப்ட்டு. ஜென்ரலாக இந்த திங்ஸ் வந்து இந்த கான்செப்ட் வந்து இந்த மூணு கான்செப்ட் வந்து கம்பல்சரியாக பார்க்கணும். அதே மாதிரி வடகிழக்கில் கிணறு இருக்கிறது, போர் இருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது தண்ணி வந்து நீர்நிலைத்தில், அதாவது எப்படி நான் ஓப்பனாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. வடகிழக்கு வந்து நீர்நிலையை பற்றி சொல்கிறது, தென்கிழக்கு வந்து அக்னியை பற்றி சொல்கிறது, தென்மேற்கு வந்து நிலத்தை பற்றி சொல்கிறது, வடமேற்கு வந்து வாயு பகவான் காற்று பற்றி சொல்கிறது, இந்த நடுவில் இருக்கிற பிரம்மஸ்தானம் ஆகாசத்தை பற்றி சொல்கிறது. ஆகாசம் வந்து நடுவில் வரும், ரெண்டு இன்டர்செக்டிங் பாயிண்ட் போடணும். அதாவது நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் அதை போட்டு இன்டர்செக்டிங் பாயிண்ட் பண்ணால் அது வந்து ஆகாசம். அந்த பிரம்மஸ்தானம் சொல்லக்கூடியது வந்து டைரக்ஷனாக உங்களுக்கு வந்து ஆகாசத்தோட சம்மந்தப்பட்டது. ஸோ அந்த இடத்துல நீங்கள் செவுரு வைக்கிறது, ஏதாவது வைக்கிறது எதுவும் வைக்கக்கூடாது. அந்த இடம் வந்து இந்த பக்கம் ஒரு அடி, அந்த பக்கம் ஒரு அடி, நாலு பக்கம் நாலு அடி வச்சு ரவுண்டு பண்ணி அந்த இடத்துல செவுரோ ஒரு கதுவோ எதுவுமே வைக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். மோஸ்ட்லி சில பழைய காலத்து வீட்டில் பார்த்தோன்னா அந்த பிரம்மஸ்தானத்துக்கு மேலே வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வைப்பாங்க. கண்ணாடி வச்சு கண்ணாடியை வச்சு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஓகே, அது நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி லேண்டு வாங்கும்போதும் லேண்டு கட்டும்போதும் இந்த திங்ஸை வந்து நீங்கள் கம்பல்சரியாக பார்த்து வாங்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது மேல்நோக்கு நாள், அதாவது வீட்டுக்கு மனை கொள்ளுதல். மனை கொள்ளும்போது உங்களுக்கு எப்படின்னா சந்திரன் என்ற நட்சத்திரத்தை வச்சு தான் மனை கொள்ளணும். சந்திரன் வந்து ஸ்திரராசியில் இருந்தால் மனை கொள்ளணும், அது ரொம்ப பெஸ்ட்டு. மேல்நோக்கு நாள்னு ஒன்று இருக்குது. இந்த மேல்நோக்கு நாளில் நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த நட்சத்திரங்களை எடுத்துட்டு இது வந்து வீடுக்கு வந்து vasthu வந்து பெண்களுக்கு தான் பார்க்கணும், ஆண்களுக்கு கிடையாது. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். பெண்கள் என்ன நட்சத்திரமோ அதுலேருந்து தாராபலம் எது வருதுன்னு பார்த்துட்டு மேல்நோக்கு நாளில் தாராபலம் எது சூட்டபிள் ஆகுதான்னு பார்த்துட்டு அதை தான் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி மனை கொள்ளணும். மனை கொள்வது ஒரு ஒம்பது கல் வச்சு பூஜைகள் வச்சு பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷமானது. மனை கொள்வது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். அதில் என்ன பண்ணுவாங்க, மோஸ்ட்லி வாஸ்துன்னு இருக்கான், வாஸ்து புருஷன் ஒன்று இருக்கான். அதே மாதிரி உங்களுக்கு வாஸ்து புருஷன் வந்து தாம்பூலம் தரிக்கிற நேரம் முப்பத்தாறு நிமிஷம் வரும். அந்த முப்பத்தாறு நிமிஷம் கடைசியாக வரும். அதாவது வாஸ்து புருஷன் எழுந்து குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு வாஸ்து தாம்பூலம் தரிப்பார். தாம்பூலம் தரிக்கிற நேரம் முப்பத்தாறு நிமிஷம். அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் பண்ணணும். ஸோ அது கிடைக்கல, எனக்கு முடியலைன்னா வேறு நாளில் பண்ணலாம். ஆனால் அதில் பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. வாஸ்து புருஷன் பார்க்குறது ஒன்று. நல்ல நட்சத்திரங்கள் வந்து தாராபலம் பார்க்கணும். அது ஒரு அது ஒரு கான்செப்ட் வந்து கட்டாயம் மெயின்டைன் பண்ணணும். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.